நம்முடைய வீடுகளில் வெள்ளி பொருட்கள் அல்லது வெள்ளி கொலுசு, செயின், பிரேஸ்லெட், மோதிரம் எதுவாக இருந்தாலும் சரி, வெள்ளி பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல கருப்பாயிரும் இல்லையா? இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மெத்தட் இருக்குது. கோல்கேட் பவுடர் இருக்குல்ல, பல்பொடி, அந்த வெள்ளையா இருக்குல்ல கோல்கேட் பவுடர், பவுடராக இருக்கணும், அது சிறப்பு. ஒருவேளை பவுடர் கிடைக்கலன்னா என்ன பண்ணுங்க, டூத் பேஸ்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து பிளைனாக இருக்கக்கூடிய சர்ஃபேஸாக அந்த பகுதியில் வெள்ளை துணி எடுத்து, அதாவது காட்டன் துணி, அந்த காட்டன் துணியில இந்த கோல்கேட் டூத் பவுடர் இருக்குல்ல, பல்பொடி, இதை வச்சு நல்லா அழுத்தி தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும் ஒரு செகண்ட்ல. நீங்க வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. அதே வளைவு வளைவா இருக்கக்கூடிய, சங்கிலி மாதிரி இருக்கக்கூடிய, இடுக்குகள் இருக்கக்கூடிய இதெல்லாம் போகணும்னா நீங்க டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதுல அந்த கோல்கேட்டுடைய பவுடரையோ அல்லது பேஸ்டையோ வச்சு லேசா தண்ணி விட்டு ப்ரஷ் பண்ற மாதிரி, நம்ம பல்லு விளக்குற மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடும்னா அந்த அழுக்கு கருப்பெல்லாம் போயிடும். மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா பள பள பளன்னு வெள்ளி ஆயிரும். செஞ்சு பாருங்க.